வணக்கம். பிரான்ஸில் நடந்த ஒரு செய்தி ஒன்று. சீன் சேந்தனியில் ஒரு தாக்குதல் நடைபெற்றிருந்தது. கிரானைட் தாக்குதல். ஒரு வீதியில் ஒரு பாயிண்ட்ல வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அதில் ஒருவர் வந்து மிக சீரியஸாக காயப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக ஒரே ஒருத்தர் வந்து இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இன்னும் ரெண்டு பேரை போலீசார் தேடிக்கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இது என்ன பிரச்சனைக்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்னு தெரியவில்லை என்று சொல்லியும், ஆனால் நடு வீதியில் அந்த கிரனைட் வந்து வீசப்பட்டிருந்தது. எம் ஐம்பத்தி ரெண்டு வகையான ஒரு கிரனைட் தான் வீசப்பட்டிருப்பதாகவும், அது விழுந்து வெடிச்சதுல தான் அந்த இடத்துல பக்கத்தில் இருந்த ரெண்டு பேர், மிக நெருக்கமாக இருந்த ரெண்டு பேர், அதை வீதியில் போய் இருந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அதில் ஒரு ஆண் வந்து நாற்பது வயது அப்படின்னு சொல்லியும் பெண் ஐம்பதுக்கு மேற்பட்ட வயது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. ஆணுக்கு வந்து வயிற்று பகுதியில் வந்து பெரிய அளவில் காயம் அப்படின்னு சொல்லியும் ரெண்டு சத்திர சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதில் பெண்ணுக்கு வந்து கைகளில் வந்து காயம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். இந்த தகவல் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. போலீசார் மேலதிகமாக விடுத்த ஒரு தகவலில் இந்த இடம் வந்து ஒரு டீல் பாயிண்ட் அப்படின்னு, அதாவது என்ன போதைப் பொருட்களை மாற்றுற ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சந்தேகிப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்போ அந்த ரெண்டு தரப்புகளுக்கு இடையான ஒரு பிரச்சனையில அவங்க வந்து இன்னொரு தரப்பை இலக்கு வைத்து அந்த தாக்குதலை மேற்கொள்ளாமல் அந்த பாயிண்ட், அந்த இடத்தை, அந்த போதை மாற்றுற இடத்தை வந்து குழப்போணம் வந்ததுக்கான, அதாவது அவர்கள் எதிராளிகள் யாரோ போதை பொருள் மாற்றுறதுக்கு வந்திருக்கிறாங்க, அதை குழப்பறேன்னா இப்போ அந்த இடத்துல ஒரு தாக்குதலை மேற்கொண்டா போலீஸ் வந்துடும். போலீஸ் வந்தால் அந்த இடத்துல தாக்க மாற்ற இயலாது. அந்த அதை வச்சு கொண்டு தான் அவர் அப்படி செய்யிருக்கணும், அந்த தாக்குதலை வந்து பொதுவாக செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்பு ஒரு சந்தேகத்தை வெளியிட்டிருக்கின்றது. சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மேலதிகமாக ரெண்டு பேரை அவர்கள் தேடிக்கொண்டிருப்பதாக போலீஸ் சொல்லியிருக்கின்றது. இது சம்பந்தப்பட்ட சிசிடிவி காட்சிகள் எல்லாமே வந்து போலீஸ் கையில் இருக்கிறதால அவங்க வந்து அதை வச்சு அந்த நபர்கள் அடையாளம் காண்ற வேலையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. உங்களுக்கு தெரிந்த தமிழர்களும் வந்து ஓரளவுக்கு வாழ்கிற ஒரு பகுதி பிரான்ஸ் இந்த புறநகர். இப்படியான இடங்கள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட இதுகள் வந்து அதிகரித்து கொண்டு வருது. பிரான்ஸ் அரசு சொல்ல இந்த பக்கம் நான் கட்டுப்பாட்டை கொண்டு வரோம், ஒலிம்பிக் வரது கட்டுப்பாட்டை கொண்டு வரோம்னு சொல்லி, ஆனால் மற்ற பக்கம் பார்த்தா தாக்குதல்கள்லாம் அதிகமாக தான் போய் கொண்டிருக்கிறது. இது பார்க்கலாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி மக்கள் ஓரளவுக்கு இந்த டீல் பாயிண்டில் தெரிஞ்சதுகளை வந்து அந்த இடங்களை கொஞ்சம் கவனமாகவோ இல்லை அவர் அந்த மாதிரி இடங்களை வந்து தவிர்த்து கொள்வது நல்லது. காரணம் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் வந்தே தெரியாத நம்ம தான் இருக்கிறோம். அதோட முக்கியம் எங்களை காப்பாற்றுறதும் யாரும் இல்லை, நாங்கள் தான் காப்பாற்றிக்கொள்ளணும் என்பதுதான் இதில் இந்த பிரான்ஸ் தமிழர்களை பொறுத்த வரைக்கும். அதை எப்பவுமே நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கொள்ளுங்க. நன்றி.